ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்தன் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாகிரி சக்கரம் எனும் தலைப்பில் எண்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் அதோ முகத்தை பற்றி கூறுகிறார். அன்னை பராசக்தியின் அதோ முகம் அருளும் முகம் என வர்ணிக்கிறார். இதோ அந்த பாடல். உண்டு ஓர் அதோ முகம் உத்தமமானது கண்ட இச்சக்தி சதாசிவ நாயகி கொண்ட முகம் ஐந்து கூறும் கரங்களும் ஒன்று இரண்டாகவே மூன்று நாலானதே. உண்டுவோர் அதோ முகம் உத்தமமானது. இந்த பிரபஞ்சத்தில் உண்டான சிவப்பரம்பொருளுக்கு உரிதான கீழ்நோக்கிய முகம் அதோ முகம். அந்த முகமே ஐந்து முகங்களில் உயர்வானது என்கிறார். கண்ட இச்சக்தி சதாசிவ நாயகி, அந்த திருமுகத்திலே விளங்குகின்ற சக்தியே சதாசிவ நாயகி எனப்படுகிறார். யார்? அன்னை பராசக்தி. கொண்ட முகம் ஐந்து கூறும் கரங்கள். இந்த சதாசிவ நாயகிக்கு திருமுகங்கள் ஐந்து, அது வழங்கும் திருக்கரங்கள் பத்து. எப்படி பத்து என்று கூறுகிறார் என்றால், ஒன்று இரண்டாகவே மூன்று நாலானது. ஒன்று கூட்டல் இரண்டு கூட்டல் மூன்று கூட்டல் நான்கு மொத்தம் பத்து. ஐந்து முகங்களும் பத்து கரங்களும் கொண்டு அன்னை பராசக்தி சதாசிவ நாயகியாக அனைவருக்கும் அருளுகிறார் என கூறுகிறார். இதைத்தான் அவர் உண்டுவோர் அதோ முகம் உத்தமமானது கண்ட இச்சக்தி சதாசிவ நாயகி கொண்ட முகம் ஐந்து கூறும் கரங்களும் ஒன்று இரண்டாகவே மூன்று நாலானதே. உண்டான சிவப்பரம்பொருளுக்கு உரியதான கீழ்நோக்கிய முகம் அதோ முகம், இதுவே உயர்வான முகம். இந்த திருமுகத்திலே விளங்குகின்ற சக்தியே சதாசிவ நாயகி. இந்த சதாசிவ நாயகிக்கு திருமுகங்கள் ஐந்து, அது வழங்கும் திருக்கரங்கள் பத்து என அன்னையை வர்ணிக்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.